பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, சங்கீதம் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் பதினோராம் வசனத்தை நாம் மீண்டுமாக நாம் வாசிக்கலாம். உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறதான கிரியைகளை நாம் கடந்த மூன்று நாட்களாய் தியானித்தோம். முதலாவதாக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி, அன்பானவர்களே, அவர் நம்மை பின்தொடர்ந்து வருகிற சத்துருக்களை நம்மை விலக்கி பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் தம்முடைய தூதனை அனுப்பி நமக்கு விரோதமாக இருக்கிற சிங்கங்களின் வாய்களை கட்டி போடுகிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி மூன்று காரியங்களை தியானித்தோம். இன்றைக்கு நான்காவது காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். அன்பானவர்களே, ஆஹ் ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே நாம் எலியா என்கிறதான ஒரு தீர்க்கதரிசியை குறித்து நாம் வாசிக்கிறோம். இந்த எலியா சாதாரணமான ஒரு மனுஷன் அல்ல. வானத்திலிருந்து அக்கினி இறக்கி கர்த்தரே தேவன் என்று சொல்லி நிரூபித்த ஒரு மனுஷன். இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு விரோதமாக ஒரு ராணியினாலே கொலை மிரட்டல் விடுக்கப்படுகிறது. அப்பொழுது அவர் தன்னுடைய ஜீவனை பாதுகாக்கும்படியாக அவர் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து கொண்டு சொல்லுகிறார், ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், போதும் கர்த்தாவே, என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிறோம் நான் நல்லவன் அல்ல என்று சொல்லி அவர் ஒரு செடியின் கீழே அவர் படுத்துக் கொள்ளுகிறார். அவருடைய சிந்தை என்ன? நான் படுத்து தூங்குகிறேன், தூக்கத்திலேயே நான் செத்துடணும், நான் மரித்து போக வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார். அன்பானவர்களே, அப்பொழுது திடீரென்று சொல்லி தேவதூதன் அவரை தட்டி எழுப்புகிறார். கர்த்தருடைய தூதன் தட்டி எழுப்புகிறார், எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்று சொல்லி. அவர் போஜனம் அங்க இருக்கிறது, அவர் கண் விழித்து பார்க்கிறார், போஜனம் இருக்கிறது, அதை சாப்பிட்டு மீண்டுமாக படுத்துக் கொள்ளுகிறார். மீண்டும் கர்த்தருடைய தூதன் அவரை தட்டி எழுப்புகிறார், எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். இந்த ரெண்டாவது ஆஹ் இந்த அஞ்சு ஆறு ஏழு வசனங்கள்ல இந்த ஏழாம் வசனத்திலே கர்த்தருடைய தூதன் ஒரு வார்த்தை சேர்த்து சொல்லுகிறார், நீ எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். எலியாவே, உன்னுடைய வாழ்க்கை இதே வனாந்திரத்திலே முடிய வேண்டும் என்று சொல்லி நீ நினைக்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கை முடிந்து விட போவதில்லை. உன் வாழ்க்கை இன்னும் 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 அது முன்னோக்கி செல்ல போகிறது. கர்த்தர் உன்னை நடத்தி செல்லுவார் என்று சொல்லி தம்முடைய வார்த்தையின் மூலமாக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய வார்த்தையை மூலமாக பலப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்களை சந்தித்து நாம் சோர்ந்து போயிருக்கிறோமா? நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஆண்டவரே, இனி என்னால போராட்டங்களை சந்திக்க முடியாது. ஆண்டவரே, நான் உண்மையா இருந்தாலும் ஆண்டவரே எனக்கு கிடைத்த பரிசு, ஆண்டவரே எனக்கு தோல்வி, அவமானங்கள், நிந்தனைகள் தான். ஆண்டவர், ஒவ்வொரு காரியத்திலும் நமக்கு பயந்து பயந்து நான் நடந்து கொண்டேன். ஆனால் என் தேவ பயத்திற்கு எனக்கு கிடைத்த பரிசு எனக்கு அவமானங்கள், தோல்விகள், நிந்தனைகள் தான், ஏமாற்றங்கள் தான், இனி நான் உயிரோடு வாழ எனக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லி ஒரு நீங்க நினைக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி கர்த்தர் உங்களை தம்முடைய வார்த்தையின் மூலமாக தம்முடைய தூதனை அனுப்பி அவர் பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். என்ன நடந்தது? மரித்து போக வேண்டும் என்று எலியா நினைத்தார். ஆனால் கர்த்தர் அவரை மீண்டும் மீண்டும் முன்னோக்கி அவரை நடத்தி கொண்டு போனார். அன்பானவர்களே, அவர் மூலமாக ராஜாக்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். அவர் மூலமாக தீர்க்கதரிசிகள் அபிஷேகம் பண்ண பண்ணப்பட்டார்கள். கடைசியிலே மரணமே இல்லாமல் அவர் உயிரோடு கூட பரலோகத்திற்கு ஏறி போனார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் உங்களை தம்முடைய வார்த்தையின் மூலமாக தூதனை அனுப்பி பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். நீர் ஆண்டவரே தூதன் மூலமாக ஆண்டவரே எங்களை ஆண்டவரே எங்களை நீர் பலப்படுத்துகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தையின் மூலமாக உம்முடைய தூதனை அனுப்பி எங்களை பலப்படுத்துகிற தேவன் ஆண்டவரே. எலியா சோர்ந்து போன பொழுது பலப்படுத்தினீர் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எந்தெந்த விஷயத்துல சோர்ந்து போயிருக்கிறார்களோ உம்முடைய வார்த்தையின் மூலமாக உம்முடைய தூதனை அனுப்பி பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் ஆண்டவரே உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.